இன்னும் குறைக்கும்படி கேளுங்கள் என்றார்கள். இவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திரும்பி இறைவனிடம் சென்று அதை குறைக்கும்படி கூறினார்கள். இவ்வாறு பல முறை நடந்தது. இறுதியாக இறைவன், முஹம்மதே, இவை இரவிலும் பகலிலும் நிறைவேற்ற வேண்டிய ஐவேளை தொழுகைகளாகும். ஒவ்வொரு தொழுகைக்கும் 10 நன்மைகள் உண்டு. இவை 50 வேளை தொழுகைக்கு ஈடாகும். ஒருவர் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என மனதில் எண்ணிவிட்டாலே அதை செயல்படுத்தாவிட்டாலும் அவருக்காக ஒரு நன்மை பதிவு செய்யப்படும். அதை அவர் செய்து முடித்துவிட்டால் அவருக்காக 10 நன்மைகள் பதிவு செய்யப்படும். ஒருவர் ஒரு தீமையை செய்ய எண்ணி அல்லாஹ்வுக்கு அஞ்சி அதை செய்யாமல் இருந்துவிட்டால் குற்றம் எதுவும் பதியப்படாது. எண்ணியபடி அவர் செய்து முடித்துவிட்டால் ஒரு குற்றமாகவே அது பதிவு செய்யப்படுகிறது என்று இறைவன் கூறினான். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்